ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன் ஆடி மாத தமிழ் மாத பலன். பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசம் ஃபுல்லாவே இறைவனுக்கு உகந்த மாசம். மிஸ் பண்ணாதீங்க வீடியோவை. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நேரில் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் அனைத்து மாத பலனுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல மெயினா பெண் பரிவார தெய்வ கோவில்ல ரொம்ப விசேஷமா இருக்குங்க ஆடி மாசம். ஆடி மாசம் மகாலய அமாவாசையில முதல் அமாவாசை, இறந்த முன்னோர்கள் வீடை தேடி வரக்கூடிய முதல் காலகட்டமே இந்த ஆடி மாசம் எட்டாம் தேதி அமாவாசை. கண்டிப்பா எல்லாருமே இறந்த முன்னோர் நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. இதான் முதல் மாசத்தோட விசேஷம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆடி பெருக்கும்பாங்க, தாலி பிரிச்சு கோக்குறது. எல்லா ஆடி பெண்கள் கோயில பாருங்க, இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை எல்லாமே விசேஷமா இருக்கும். ஆடி பெருக்கு எல்லாருமே இந்த பெண்களுக்கு உகந்த மாசம் இந்த ஆடி மாசம் சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாடி பூர திருவிழாம்பாங்க. எல்லா அம்மன் கோயில பாருங்க, பூரம் நட்சத்திரம் வரும்போது ஆடி மாசம் வரும்போது ரொம்ப திருவிழா விசேஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இதுவும் இந்த மாசத்துல தான். இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். மத்தபடி பார்த்தா இந்த மாசத்துல பெண் பரிவார தெய்வத்துக்கு நல்ல விசேஷம். குலதெய்வத்தை வழிபாடு பண்றது இந்த ஆடி மாசத்துல பண்ணா நல்லா அனுகூலமா இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் கால புருஷனுக்கு நாலாம் வீட்டுல கடகராசியில வர்றதுனால எல்லா கோயிலும் பாருங்க, கிராமத்து கோயில குலதெய்வ கோயில்ல பூஜைகள் பண்ணுவாங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீனராசி. எப்போதுமே சரி மீனராசிக்காரா பாருங்க, ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு இறங்கக்கூடிய ஒரே ராசினா மீனராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா மீனராசியுடைய குணம் அதிகமா இருக்கும். பொதுவா பாருங்க, பயங்கரமான ஒரு திறமையான குணம் மீனராசியில அதிகமா இருக்கும்.
நல்ல ஒரு ஆற்றல் பயங்கரமா இருக்கும் மீனராசியை பொறுத்தவரை. பல வாட்டி யோசிப்பாங்க ஒரு விஷயத்த. ஏன்னா இது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசியா வர்றதுனால பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி மீனம், மீனம், மீனம். யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி தான் மீன ராசி தான். அப்படிப்பட்ட மீன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு நல்லா பார்த்துக்கணும். ஆடி மாசம் கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஒவ்வொருத்தருக்குமே ஆடி மாசம் பயங்கரமான யோகத்தை கொடுக்கும். ஏன்னா மீனத்தை பொறுத்தவரை கிரக அமைப்பு பக்கவா இருக்குது பாருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பை பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க மிதுன ராசியில. அஞ்சாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க கடக ராசியில. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவானும் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது சிம்ம ராசியில. ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது கன்னி ராசியில. பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவானும் சஞ்சாரம் செய்றாரு. ரெண்டு கிரக பயிற்சி இந்த மாசத்துல ஆடி மாசத்துல வருது. நல்லா பாத்துக்குங்க. சுக்கிர பகவான் அதாவது கரெக்டா பத்தாம் தேதி ஆடி மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். எப்ப ஆகிறாரு? கரெக்டா பாத்தீங்கன்னா ஆடி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறார். இதான் அந்த ரெண்டு கிரக பயிற்சி வந்து அந்த மாசத்துல வருது. செவ்வாயும் உங்க ராசியை பாக்குறாரு. நல்லா பாத்துக்கோங்க. செவ்வாய் பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. சனியும் செவ்வாயும் டைரக்டா பாக்குறாங்க. இப்ப என்ன சொல்லுவாங்க? ஜென்ம சனி சொல்லுவாங்க. தயவு செய்து இந்த மாத பலன் பார்க்கும்போது உங்க ஜாதகத்துல இப்ப என்ன கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பாருங்க. நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. நல்லா பாருங்க. புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இப்ப எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தசாபுத்தி வராது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தை வச்சு ஒவ்வொரு விதமான தசாபுத்தி நடக்கும். அது எப்படின்னா உங்க லக்கணத்தை வச்சு சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காதுன்னா உங்க ஜாதகத்தை வச்சு சொல்லுவாங்க. அதனால தயவு செய்து இது ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை நீங்க பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்புறம் உயிர் மீறி உடல் வேலை செய்யுமா? கண்டிப்பா வேலை செய்யாது. அதனால நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியிலும் கொடுக்க காரணம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல பாருங்க, நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு இப்ப இந்த வரக்கூடிய இந்த ஆடி மாசம். ஏன்னா அஞ்சுல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து இருக்குங்க. ஐந்தாம் பாவத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்குது. நேரா பதினோராம் இடத்தை அது பாக்குது. எப்படி பதினோராம் பாவத்தை பாக்குறாரு, லாபத்தை பாக்குறாரு. குருவுடைய பார்வை பன்னெண்டாம் இடத்துல விழுகுது. அடுத்து பாத்தீங்கன்னா நேரா எட்டாம் இடத்தை பார்த்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால நிறைய பேருக்கு வேலை கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகத்தை அழகா அமைச்சு கொடுப்பார்.
ஏன் வேலை உத்தியோகம் கிடைக்குங்கிற வார்த்தை நீங்க சொல்றீங்க? நல்லா பாருங்க, அஞ்சாம் இடத்த சூரிய பகவானும் நேரா பதினோராம் இடத்தை பார்த்தா கண்டிப்பா ப்ரமோஷன் கொடுக்குமா கொடுக்க கூடாதா? கண்டிப்பா வேலை உத்தியோகத்துக்கு அதிபதியே சூரியன் தானே. அவர் புதனோட சேர்ந்து நேரா பதினோராம் இடத்தை பாக்குறனால வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் கொடுப்பாரு. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல எங்க வேணா வேலை பார்த்தாலும் சரி, கண்டிப்பா அந்த அமைப்பு கண்டிப்பா வரும். ஏன்னா நிறைய பேருக்கு கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, பிரச்சனையை பார்த்தது யாருன்னா மீனராசி தான். எனக்கு ஏன்னா ரொம்ப தடையில சந்திச்சுட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஏழரை சனி கடன் தானே இப்ப பயப்படுறாங்க. தயவு செய்து பயப்படாதீங்க. இனிமே நல்ல யோகத்தை மட்டும் தான் உங்களுக்கு கொடுப்பாரு, கெட்ட பலன் கொடுக்க மாட்டார். ஏன்னா பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் இட பிரச்சனையும் வீடு வண்டி வாங்குற பிரச்சனையும் நிறைய செலவு பார்த்தது யாரும் நீங்க தாங்க குடும்ப ரீதியில. ஏன் திருமணமே தாமதமானுச்சு, திருமணத்தடை ரொம்ப கொடுத்துட்டாரு, குழந்தைகளுக்கு குடும்பத்துக்கு நிறைய செலவு கொடுத்துட்டாரு, நிறைய தடையை சந்திச்சாங்க. வருமானம் விட நிறைய மருத்துவ செலவு வரைய செலவு நிறைய பார்த்துட்டீங்க. இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே கொடுப்பாரு. ஏன்னா இப்ப வீடோ இடமோ பூமியோ ஏதாச்சும் வா நீங்க பேசி முடிச்சு ஆவணி மாசம் முகூர்த்தம் பண்ணுவீங்க பாருங்க. இந்த ஆடி மாசம் பலன் வீடு இடம் பூமி பேசி முடிச்சு நீங்க வீடு வாங்கக்கூடிய இடம் வாங்கக்கூடிய யோகம் பூமி வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா அமையும். படிப்பு கல்வியில நல்ல ஒரு அமைப்பை சூப்பரா கொடுக்குறாங்க. நிறைய பேர் அரசாங்க வேலை எழுதுறீங்கன்னா கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து இப்ப தசாபதியை பார்த்து அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் கிடைச்சிடும். அரசாங்க வேலை சாதகமா வந்துருங்க. ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். இப்ப அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். இப்ப மூவ் பண்ணுங்க. லக்கணத்தோட சூரியன் தான் அவங்க மட்டும் மூவ் பண்ணுங்க. ஏன்னா பதினோராம் இடத்தை பார்க்கணும்னு நீங்க பாஸ் பண்ணிடுவீங்க. அதனால சொல்றேன். அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ அந்த வழக்கு இருந்தா இந்த வழக்கை இப்ப எடுத்து நீங்க மூவ் பண்ணி பாருங்க. அந்த வழக்கு உங்க பக்கம் சாதகமா வரும். ஆவணி மாசம் தீர்ப்பு உங்க பக்கம் வரும். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி சாதகமா வரும். ஆனா வேலை உத்தியோகம் நீ வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா கண்டிப்பா வேலை உத்தியோகம் மாறிதான் ஆகணும். இங்க வேலை பார்த்தாலும் வேலை உத்தியோகம் வரும், மாற்றம் இப்ப வந்துதான் ஆகும். ஏன்னா அவர் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால அமைப்பை கொடுப்பாரு. அதே மாதிரி திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கிரும். ஆவணி மாசம் நிறைய பேருக்கு திருமணத்தை முடிச்சிருவாங்க. சூப்பர் பொண்ணா கிடைக்கும். நல்ல பொண்ணு, நல்ல அனுகூலமான குடும்பம் எல்லாமே பாருங்க. கணவன் மனைவிக்கு சந்தோஷம், ஒற்றுமை எல்லாமே சூப்பரா இருக்கும். நான் ஏழரை சனி வந்தாலும் இனிமே உங்களுக்கு பாதிக்காது. செவ்வாய் இங்க போய் ஏறுறதுனால சொல்றேன். பன்னெண்டாம் தேதி செவ்வாய் வர்றதுனால இந்த இடத்துல பொண்ணு இருக்கு. இந்த மெயினா பெண்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை இடத்துல மாப்பிள்ளை இருக்குங்க, கண்டிப்பா நல்ல மாப்பிள்ளை இருக்கு, கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஆவணி மாசம் பண்ணக்கூடிய அமைப்பு வரும். தொழில நல்லா சாதிக்கக்கூடிய அமைப்பு வரும். லாப வருமானம் சூப்பரா இருக்கும். தொழில மட்டும் கொஞ்சம் ஜாதக தசாபுத்தி மட்டும் பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா தொழில் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். தாய்மாமன் உறவு, ஆஹ் அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. நீங்க எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றியா வரும். சுப செலவு சுபகாரியம் எல்லாமே தேடி வரும் பாருங்க. இப்ப நல்ல எதிர்காலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? வரக்கூடிய முதல் நட்சத்திரமே பொதுவான நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், நாகரிகமான குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும்.
எது வந்தாலும் சரி, நீங்க ஒரு கவலையை மட்டும் விட்டுறாதீங்க. கவலைப்படாம ஒரு விஷயத்த பயணிங்க, கண்டிப்பா உங்க பக்கம் நல்ல வெற்றி வரும். இப்ப இடத்த பத்தி பேசுங்க. அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்துல வழக்கு இருந்தா அதை பத்தி பேசுங்க, உங்க பக்கம் சாதகமா வரும். ஆனா சுப செலவா பண்ண பாருங்க. இப்ப நான் வேலை மாற போறேன், தொழில் மாற போறேன், உத்தியோகம் மாற போறேன்னா அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமா மாறுங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்கும். வெளிநாடு மூலமாக நிறைய காரியத்தை சாதிக்கலாம். ஏன்னா அங்கே சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. இப்ப திடீர் தரிசனம் லாட்ரி யோகம் எடுக்கணும், எடுங்க. நிறைய பேர் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க லாட்ரி யோகத்தை பத்தி யோசிக்கணும்னா கண்டிப்பா எடுங்க, இப்ப அடிக்கும். ஏன்னா குருவும் சுக்கிரனும் சேர்றதுனால கண்டிப்பா மூவ் பண்ணா கண்டிப்பா வாய்ப்பு இருக்குது. புரட்டாதி நட்சத்திரம் எல்லாமே வெற்றியை பார்க்கக்கூடிய நட்சத்திரமாக இந்த காலகட்டம் காட்டுது. பார்த்துக்கணும், விற்ற வேண்டாம். இடம், வீடு, பூமி, வெளிநாடு, வெளியூர், கணவனை ஒற்றுமை எல்லாமே சூப்பரா இருக்கும், பார்த்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். எப்படி நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். கடுமையான உழைப்பாளிகள் சொல்லுவோம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. ஒரு தன்மையான குணம். ஒரு விஷயத்தை முடிவு பண்ணா இவங்களை எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவங்க செய்யக்கூடிய மைண்ட் பவர் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இப்போ வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகம் மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றி எல்லாமே தேடி வரும். வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்கக்கூடிய எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வியும் சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் ஏழரை சனி நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பயணிங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி போகணும், எந்த எந்த காரியத்தை எப்படி பேசணும், எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க. இனிமே பாருங்க, படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம் வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்பு கல்வியில ஒரு தொழில் ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல வாழக்கூடிய நேரம் சூப்பரா வரும் பாருங்க. வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி சூப்பரா அமையக்கூடிய நேரம் வரும். சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், திருமணத்தை பேசி திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே தேடி வருது. இப்போ பிடிச்ச பெண்ணை பேசி வைங்க, கண்டிப்பா ஆவணி மாசம் திருமணம் கண்டிப்பா நடக்கும். ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, commission agency, real estate business, share marketing எல்லாமே சூப்பரா இருக்கும். அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம், செல்போன் சம்பந்தப்பட்ட துறை, மெக்கானிக்கல் துறை எல்லாமே பாருங்க நல்லா சாதிக்கக்கூடிய நேரம் பக்கா வருது ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஏன்னா என்ன கொஞ்சம் புதன் வக்கரமா இருக்காரு, கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. இது மட்டும் கொஞ்சம் பாருங்க. ஆனா வேலை உத்தியோகம், தொழில் மாற்றம், உத்தியோகம் மாற்றம் எதுவும் மாத்துறதா கண்டிப்பா மாத்திக்குங்க. நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாரு. நீங்க எதிர்பார்க்குற விஷயம் எல்லாமே ஒரு வெற்றியா வரக்கூடிய நேரம் தான் பக்காவா இருக்கு இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. வரக்கூடிய ஆடி மாத பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.